ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி வந்து ரம்ஜான். நம்ம வந்து ரம்ஜான் அன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்க்குறோம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட். இதுக்கு பேர் வந்து தக்கடி ஆர் திக்கடி. நாங்கள் தக்கடின்னு தாங்க சொல்லுவோம். திக்கடின்றது வந்துட்டு மாஸ்டர் ஷெஃப் பார்க்கும்போது மாஸ்டர் ஷெஃப் பார்ட் ஒன்ல வந்துட்டு திக்கடின்னு சொல்லி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் சேம் வே நான் வந்து ஒரு வாட்டி தேனிக்கு ஒரு மேரேஜ்க்கு போயிருந்தேன். அங்கேயுமே வந்து திக்கடின்னு தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இதை. அது வரைக்கும் எனக்கு வந்து இந்த தக்கடியோட வேல்யூ தெரியாது. ஸ்கூலுக்கெலாம் வந்து நிறைய வாட்டி எங்கள் மம்மி கொடுத்துருக்காங்க. பட் அப்போ நான் யோசிப்பேன், இந்த தக்கடி வந்துட்டு பார்க்க வந்து கொழுக்கட்டை, சூப்பு இதெல்லாம் நம்மளை வந்து கலாய்ப்பாங்களோன்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டுலாம் போக மாட்டேன். பட் ஒன்ஸ் மாஸ்டர் ஷெஃப்பில் வந்துட்டு அந்த மாஸ்டர் ஷெஃப்பில் இருந்த ஒன் ஆஃப் the chef வந்துட்டு இது என்னோடய ஃபேவரட், ஒரு முஸ்லீம் வீட்டில் சாப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதை ரீக்ரியேட் பண்ணும்போது தான் ஓகே ஃபைன், இது அவ்வளோ ஒரு நல்ல டிஷ் அப்படின்றது எனக்கு புரிஞ்சிச்சு. சின்ன வயசில் இது ஒரு நல்ல விஷயன்றது எனக்கு தெரியவே தெரியாது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எப்போவுமே யூஸ்வலாக மட்டன் ஆர் சிக்கன் இதில் தாங்க செய்வாங்க. பட் நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ஆட்டுக்காலில் தான் சாப்பிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் தக் இந்த தக்கடி செஞ்சாலே ஆட்டுக்காலில் தான் செய்வாங்க. நான் வந்து ஒன்றரை ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். இந்த ஸ்ப்ளீனு, ஆட்டுக்கால் இதெல்லாம் வந்துட்டு நமக்கு வேணும்னா நம்ம வந்து சொல்லிடணுங்க. கடையில் அவங்க எடுத்து வைப்பாங்க, அதுக்கப்புறமா தான் நமக்கு கிடைக்கும். யூஸ்வலாக எல்லாருக்கும்லாம் வந்து கிடைச்சிடாது. ரொம்ப ப்ரீ புக் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணணும். இந்த ஆட்டுக்காலுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். மீதி அரை ஆட்டுக்கால் எங்கன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து பீஸ் கணக்கு போட்டுருவேன். Because Eid மதியமும் நம்ம வந்து சாப்பிடுவோம், நைட்டு வந்து மதியம் பிரியாணி சாப்பிட்டா நைட் ரசம் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து வேஸ்ட்டாக தான் போகும். அண்ட் மார்னிங்கும் ஸ்வீட்லாம் இருக்கும், ரொம்ப யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, எங்களுக்கு, வேறு யாருக்காவது கொடுக்கணும். ஸோ இதை கேல்குலேட் பண்ணி ஒன் அண்ட் ஹாஃப், மீதி ஹாஃப் வந்துட்டு என்னைக்காவது பாயாக வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு கணக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்துட்டு நான் முன்ன நாளே வாங்கி ஃப்ரீசரில் வச்சுட்டேன். Because அடுத்த நாள் மார்னிங் கிடைக்காது. இது என்னென்னா ஆட்டுக்கால் ஆட்டுக்கால் வெட்டின உடனே கொடுத்துட மாட்டாங்க. இதை எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து ஹேர் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தீப்பாங்க. நல்லா தீயை வச்சுட்டு இந்த பிளாக் கலரில் நான் சொரண்டுறேன்ல, இதெல்லாமே வந்து தீஞ்சது, அழுக்கு கிடையாது. அவங்க வந்து தீயை வச்சுருக்காங்க. ஸோ தீயை வைக்கும் போது மேலே பிளாக்காக படிஞ்சிருக்கு. இதை வந்து அவங்க தீச்சு வச்சுருவாங்க. சின்ன வயசுலலாம் வந்து ஃப்ரீசர்லலாம் வைக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டவ்வுக்கு மேலே ஒரு கம்பியில் கம்பி மாதிரி இருக்கும், அதில் வந்து கட்டி வச்சுருவாங்க. இந்த ஆட்டுக்கால் வந்துட்டு ஒன் மந்த் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். Because அது நல்லா தீச்சு தான் வரும். அண்ட் ஸ்டவ் மேலே இருக்கிறதுனால அந்த ஹீட்டில் வந்துட்டு எதுவும் ஆகாது. நான் இதை ரொம்ப வருஷம் ரொம்ப நாள் என் பாட்டி வீட்டில் வச்சு நான் பார்த்துருக்கேன் அம்மா ஊருக்கு போகும்போது. அதனால் வந்துட்டு சேஃபாக தான் இருக்கும். நான் வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு டீஃப்ரீஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு சுட தண்ணி போட்டு வாஷ் பண்ணணுன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு பர்சனலாக சுட தண்ணி போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு போயிடுமோன்ட்டு ஒரு விஷயந்தான். எப்படி நான் அந்த ஸ்ப்ளீன் அந்த பல்குத்தி சொல்லியிருந்தேன்ல, கட் பண்ணாமல் சமைக்கணுன்ட்டு, அதே மாதிரி தான் இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேட் இருக்கிறதுலையே நிறைய நிறைய ஃபேட் இருக்க ஒரு விஷயம்னா அது இதுதான். இங்கே பாருங்கள், இதில் இருக்க எல்லாமே ஃபேட்டு தான். நீங்கள் கொஞ்சம் வேக வச்சா கூட அவ்வளோ ஃபேட்டு மிதந்து வரும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டு போயிடும்னு எனக்கு ஒரு தாட். பட் நான் தப்பாக கூட இருக்கலாம். ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு ஒவ்வொரு, அதாவது வந்து ஒரு ஆட்டுக்காலை மூணாக மூணாக உடைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மூணாக உடைக்கும் போது ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொரு மாதிரி க்ளீன் பண்ணுவோம். இதை பாருங்கள், இந்த சைடில் நான் எடுக்கிற சைடில் முடி நிறைய இருக்குங்க. இதை வந்துட்டு நீங்கள் நல்லா கம்ப்ளீட்டாகவே எடுத்துருங்க, நல்லா சுரண்டி எடுத்துருங்க. இந்த ஒரே ஒரு பார்ட் மட்டும்தான் அந்த ஆட்டுக்காலில் கஷ்டம். மீதி எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக சுரண்டிங்கன்னா போதும். முடி இருக்காது, ஏன்னா நல்லா தீக்குறாங்கல்ல, முடி இருக்காது. ஏர்லி மார்னிங்லாம் ஆட்டுக்கால்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் முன்ன நாள் வாங்கி வச்சாதான் உண்டு. நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஏர்லி மார்னிங்கில் ஆட்டுக்கால் கிடைக்காது. அண்ட் ஃப்ரெஷ்ஷாக ஆட்டுக்கால் வேணும்னாலும் மு நேற்று ஆட்டுக்கால் தான் கிடைக்கும் ஏர்லி மார்னிங் வாங்கினீங்கன்னா. ஏன்னா அன்னைக்கு ஆடு ஆடோட இதை எடுத்து உடனேலாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒயிட் கலர் ஆற வரைக்கும் எடுத்துருங்க. கண்டிப்பாக அது ஸ்கின் கிடையாது. நான் இத்தனை க்ளீன் பண்ணியிருக்கேன், உங்களுக்கே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு மேலே இருக்க பிளாக் படிஞ்சிருக்கிறது மட்டும்தான் எடுக்கிறேன். இந்த ஆட்டுக்கால் க்ளீனிங், அதுக்கப்புறம் நான் லிவர் க்ளீனிங் ஃபஸ்ட்டே ஒரு வாட்டி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது. இதெல்லாம் வந்து ஒரு ஆர்ட் மாதிரி. நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, அவ்வளோ ஹைஜீனிக்காக வரும். எல்லாம் யோசிக்கலாம் நான்வெஜ்ஜா இதுவா இதெல்லாம் சாப்பிட்றாங்களான்னு, கிடையவே கிடையாது. ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அது வந்து அவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க. இதை க்ளீன் பண்ணும்போது மட்டும், இந்த ஒரு பாட்டை க்ளீன் பண்ணும்போது மட்டும் பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். முடியெல்லாம் இருக்குன்னா எடுத்துருங்க, அங்கங்கே ஒட்டிகிட்ருக்கோம் அவ்வளோதான். பட் ஆப்வியஸாக அது அப்படி இருந்தால் கூட நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. நல்லா வந்து கீறி எடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள். இதெல்லாம் தாங்க, இதெல்லாம் மெல்ட் ஆகும்போது ஃபேட்டாக தாங்க வரும். ஸோ ஒரு ஆடை வந்து ஒரு காலை வந்து நாலாக வெட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒன்று திக்காக இருந்துச்சுல அது ஒன்று, வெறும் எலும்பு இருக்குது அது ஒன்று, அப்புறம் அந்த ஷூ ஷேப்பாக நான் நல்லா எடுக்கணும், ஒரு பாட்டில் நிறைய முடி இருக்கும்னு காமிச்சேன்ல, டஃப்பாக ஐ மீன் டஃப்பாக இருக்கும் க்ளீன் பண்ணுன்ட்டு அது. ஸோ ஒரு ஆட்டுக்கால், ஆமாம், ஒரு ஒரு லெக்கை வந்து கட் பண்ணும்போது நமக்கு இந்த நாலு பீஸ் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஆட்டுக்கால் க்ளீனிங் முடிச்சிட்டோம். க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணல, க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது எல்லாமே பிளாக் கலர் இருந்துச்சா, இப்போ பாருங்கள் எல்லாமே வந்துட்டு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு.
இப்போ இதை எடுத்துக்கோங்க. ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு வேணும்னா சுட தண்ணியில் மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். பட் ஆனால் வந்துட்டு நான் பச்சை தண்ணியில் தான் கழுவிருக்கேன். மூணு வாட்டி கழுவியாச்சு. உப்பு மஞ்சள் பொடி எதுவுமே போடல. எனக்கு தெரிஞ்ச தேவையில்லை, ஏன்னா அது நல்லா தீச்சதுலேயே அதில் எதுவும் இருக்காது. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணுறவங்க இருக்காங்க, பட் எனக்கு இவ்வளோ தான் வரும். இந்த போர்டு வந்து நேற்று ஜாக் ஃப்ரூட் கட் பண்ணதுனால இந்த நிலமையில இருக்குது. ஜாக் ஃப்ரூட் கட் பண்ணால் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். ஜாக் ஃப்ரூட் ஒரு அந்த பலாக்காய் சொல்லுவாங்கள்ல, அது நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை. இதை ஏன் வந்து ரொம்ப ஃபைனாக சாப் பண்ண சொல்கிறேன்னா ஒரு ட்ரிக் இருக்குது. என்னென்னா, இது வந்து யூஸ்வலாக தக்கடி வந்துட்டு அரிசி மாவில் தண்ணி ஊற்றி செய்வாங்க. பட் இங்கே பல்லாவரமில் ஒரு பொலிட்டிஷியன் மேம் இருக்காங்க. அவங்க வீட்டில் எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி பேசிகிட்ருப்போம். அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இந்த ஒரு ட்ரிக் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிட்டு தக்காளி எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆட்டுக்காலில் சூப் மாதிரி ஃபஸ்ட்டு வைக்க போகிறோம். இந்த சூப் எடுத்துகிட்டு நம்ம யூஸ்வலாக அரிசியை ஊற வச்சு மாவு அரைக்கணும். என்னோடய மம்மிலாம் அப்படி தான் செய்வாங்க. பட் எனக்கு அது செய்ய வராது, டைமும் இருக்காது. ஸோ அரிசி மாவு எடுக்க போகிறேன். அந்த அரிசி மாவில் இந்த சூப்பால் அந்த மாவை வந்து பிசைய போகிறேன். அப்போ என்ன ஆகும்னா, இந்த வெங்காயம் எல்லாமே அந்த மாவுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். நீங்கள் பெருசு பெருசாக கட் பண்ணிங்கன்னா வெங்காயம் வந்து வாயில் ரொம்ப தட்டுப்படும். குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா அது நல்லா கரைஞ்சிரும். ரொம்பலாம் இல்லை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து பச்சை மிளகா எடுத்து கட் பண்ணியாச்சு. யூஸ்வலாக பச்சை மிளகா வந்து விதையோட போடுறது கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு தக்காளி. தக்காளியும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். Because நம்ம எல்லாத்தையுமே வந்து மாவில் போட்டு பிணைஞ்சிருவோம். நான் வந்து ரெண்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அண்ட் ஒரு கை ஃபுல்லாக புதினா எடுத்திருக்கேன். சாரி சாரி கை ஃபுல்லாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதையும் வந்து நம்ம வந்து வச்சுப்போம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஒரு குக்கர் எடுக்கிறோம். அந்த குக்கரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆட்டுக்கால் போடுறோம். தாளிக்கிறது எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் நம்ம சூப் மட்டும்தான் வைக்க போகிறோம். இப்போது இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ்ங்க. நம்ம வந்துட்டு இந்த மேமோட வீட்டில் சொல்லி கொடுத்தா மாதிரி செய்யாமல் இருந்தால் ஒன் பாட் குக்கிங்கில் முடிஞ்சிடும். ஆனால் டேஸ்ட் அந்தளவுக்கு வராது. கொழுக்கட்டையில் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. பட் நம்ம வந்துட்டு இந்த மேம் வீட்டில் சொல்லி கொடுத்த மாதிரி செய்கிறதுனால டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். Because soup கொழுக்கட்டை ஃபுல்லாக அந்த சூப்போடைய ஸ்மெல்லு டேஸ்ட் எல்லாமே இருக்கும். நம்ம கட் பண்ணி வச்ச எல்லாத்தையுமே நான் போடுறேன்.
ஆட்டுக்காலை ஃபஸ்ட்டு போடுறது பெட்டர். மேலே தான் வந்துட்டு மற்ற எல்லாமே இருக்கணும். Because ஆட்டுக்கால் வந்து எண்ணெய் விட்டுக்கிட்டே இருக்கும், அதனால் அடி பிடிக்காது. நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க ஆட்டுக்கால் கீழே போட்டுட்டு வேக வைக்கணுன்றது. ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து மிளகாத்தூள் போடுறேன். இதில் நான் இப்போ உப்பு போட போகிறதில்ல, நான் உப்பு வந்து கடைசியில் தான் மேட்ச் பண்ணுவேன். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றுறேன். தண்ணி வந்துட்டு நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் எப்படி வந்துட்டு குக்கரில் வந்துட்டு தண்ணி ஊற்றி வைக்கணுன்றது. எப்போவுமே ஹாஃப் குக்கர் மட்டும்தான் ஃபில் ஆகிருக்கணும், அதுக்கு மேலே ஃபில் ஆக்காதீங்க. எதனால் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஃப்க்கு மேலே நீங்கள் ஃபில் பண்ணிங்கனாலே தண்ணி வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அப்படி தண்ணி நீங்கள் வந்து வெளியில் வர வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு வந்துட்டு வெளியில் வர தண்ணியிலேயே வந்துட்டு அந்த ஆயில் அது இதுன்னு போக ஆரம்பிச்சிடும். அந்த ஆயிலெலாம் போயிடுச்சுனாலே டேஸ்ட் வந்து இருக்காது. நான் ஆயில் இதில் ஊற்ற போகிறதில்ல, பட் கொஞ்ச நேரம் வேகும் போதே இந்த ஆட்டுக்காலில் இருக்க ஆயிலெலாம் வெளில வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் விசில் வரும்போது தண்ணி வெளில வந்துருச்சுனாலே அங்கே ஃபுல் கம்ப்ளீட் டேஸ்ட்டு கிடையாது, போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். இப்போ பாருங்கள், இன்னொரு விசில் எடுத்துக்கிறேன். இது ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிறேன். Because half மட்டும்தான் கொதிக்கும் போது மேலே அடிக்கும். இப்போ வந்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஜஸ்ட் எல்லாமே மூணு மூணு பீஸ் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். எடுத்துட்டு நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் ரெண்டு ஃபுல் வெங்காயம் போடுறேன். மாஸ்டர் ஷெஃப் கௌஷிக் சார் சொல்லியிருப்பார் வெங்காயம் கட் பண்ணுறதோட டிஃப்ரென்ஸ். டைஸ் டைஸாக கட் பண்ணால் எப்படி இருக்கும், நீல வாக்கில் கட் பண்ணால் எப்படி இருக்கும். என்னென்னா அந்த டைஸ் டைஸாக கட் பண்ணால் காரம் அதிகமாக இருக்கும், நீல வாக்கில் கட் பண்ணால் காரம் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபைன் சாப் பண்ணோம்ல, அந்த மாதிரி பண்ணால் காரம் வந்துட்டு காரம் இல்லாமல் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும்னுவாங்க. அந்த சார் சொன்ன டிப்லேருந்து நான் வந்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, எது எதுக்கு எப்படி எப்படி போடணுமோ அந்த மாதிரி வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கெலாம் வந்துட்டு நீல வாக்கில், பிரியாணிக்கெலாம் நீல வாக்கில். நான் முன்னாடி வந்துட்டு பிரியாணிக்கு ஃபைன் சாப் பண்ணது கூட போட்டிருக்கேன். பட் அந்த ஒரு வீடியோ பார்த்ததுலேருந்து நான் வந்துட்டு பிரியாணினா நீல வாக்கில் தான் போடணும், அந்த மாதிரி குழம்புனா வந்து கொஞ்சம் டைஸ் டைஸாக போடணும், அது வந்து பார்த்துட்டேன். இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம யூஸ்வலாக வந்து பச்சை மிளகால வெங்காயம் ஐ மீன் அந்த விதை எடுத்துருவோம். முன்னாடியே சொல்லியிருக்கேன், சின்ன வயசுலேருந்தே விதை போட்ட பச்சை மிளகா நான் சாப்பிட்டதே கிடையாது. ஸோ விதை இல்லாத பச்சை மிளகா ஒரு நாலு மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக புதினா, ஒரு கை ஃபுல்லாக கொத்தமல்லி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விடுறேன். நல்லா வதக்கிக்கலாம். இது எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கேன்.
நான் குக்கர்லேயுமே ஒரு மூணு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா வெந்துருச்சுன்னா அந்த ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல்லு அதெல்லாம் வந்து வராது. ரொம்ப நல்லா வெந்துச்சுன்னா அதோடய ஃப்ளேவரே வேறு மாதிரி தான் இருக்கும். என்னடா இஞ்சி பூண்டு அதிகமாக போட்டிருக்காங்கன்ற ஒரு விஷயமே உங்களுக்கு தோணாது. அண்ட் அதே மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை வந்து எண்ணெயில் வந்துட்டு நல்லா பொரிய விடுங்க. அந்த ஸ்டெப்புமே டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நிறைய பேர் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட்லலாம் வந்துட்டு அடுத்த விஷயத்தை போட்டுருவாங்க. பட் அந்த மாதிரி இல்லாமல் நல்லா வதக்கணும். இப்போது தக்காளி தக்காளி வந்துட்டு நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டுருங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கினதும் நான் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூளே போடுறேங்க. யூஸ்வலாக மிளகாத்தூள் மட்டும்தான் போடுவாங்க. பட் திக்னஸ்க்காக நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரதுக்கு முன்னாடியே இந்த ஆட்டுக்கால் வந்து தனியாக எடுத்து இதில் போட்டேன். இங்கே பாருங்கள், நம்ம போட்டிருக்க ஆட்டுக்கால் நல்லா சுட சுட இருக்கும். ஸோ தண்ணி வந்து ஸ்பீடாக கொதிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணியும் கொதிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. நம்ம போடுற ஆட்டுக்காலில் சீக்கிரமாக கொதிக்கவும் ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நான் கடையில் வாங்கின மாவு தாங்க போடுறேன். நான் வந்துட்டு இவ்வளோ செய்கிறதுக்கு ஹாஃப் கேஜி அரிசி மாவு வந்து வாங்கியிருக்கேன். பட் நீங்கள் எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அரிசியை பச்சரிசியை ஊற வச்சு என்ன சொல்கிறது, கிரைண்டரில் நல்லா ஆட்டி ஒன்றும் ஒரு கொர கொரன்னு அரைப்பாங்கள்ல, அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், மாவில் வந்து ஒன் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நான் அப்போவே சொன்னேன், உப்பு வந்துட்டு ஆட்டுக்கால் சூப்பில் உப்பு போட மாட்டேன். மாவில் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கிரேவி செய்கிறதுல உப்பு போட்டு மேட்ச் பண்ணிவிடுவேன். மாவில் வந்து உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து நல்லா சுட சுட இருக்குது. கையை மட்டும் வச்சிடாதீங்க பிணையிறன்ற பேரில், பார்த்துக்கோங்க. எவ்வளோ சூடாக இருக்குன்னு பாருங்கள். கிரேவி கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், மாவில் வந்து கிரேவி ஊற்றுறேன். வெறும் கிரேவி தான் ஊற்றுறேன். ஒரே ஒரு ஆட்டுக்கால் கூட விழுற மாதிரி பார்த்துக்காதீங்க. பார்த்து பார்த்து பட்டு போல் ஹேண்டில் பண்ணணுன்னு வாங்கல, அந்த மாதிரி தான் பண்ணணும். நல்லா பெரிய பெரிய வெங்காயம், பெரிய பெரிய தக்காளிலாம் அங்கேயே தேங்கிடும். சரிங்களா? நம்ம பெருசாக எதுவும் போடல. பட் இங்கே பாருங்கள், இப்போ வந்துட்டு கையை மட்டும் வச்சிடாதீங்க. கரண்டியோடைய உங்களுக்கு நார்மலாக வந்து சுடு தண்ணி ஊற்றி சப்பாத்தி பிணைய தெரியும்ல, அந்த மாதிரி கரண்டியோடைய பிடிக்கிற இடம் இருக்குல்ல, அது வச்சு மிக்ஸ் பண்ணும். சூப்பராக மிக்ஸ் ஆகும் அதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா.
இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும்ல இது இந்த ஸ்டேஜ்க்கு மேலே வந்துட்டு ஆறட்டும்ன்ட்டு அந்த ஸ்டேஜில் ஃபேன் காற்றுல எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. நீங்கள் சுட சுட ஊற்றும் போதே மாவு வந்து வேக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாவு வேக, இது வந்து ஸ்டார்ச்சுங்க மாவு. அதனால் நீங்கள் அந்த சுட தண்ணி ஊற்றும் போது நல்லா உப்பி வரும் மாவு. தெரியுதா? மாவு நல்லா வந்து இதுவாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா நான் ஃபேன் காற்றுல ஆற வைக்க போகிறேன். சூடு பொறுப்பீங்கன்னா என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் சூடு பொறுக்க மாட்டிங்கன்னா வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த கலரில் வந்துருச்சு. கையில் ரெண்டு கையிலையுமே நல்லா எண்ணெய் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன தான் ஃபேன் காற்றுல வச்சிங்கனாலும் நீங்கள் இதை பண்ணும்போது சூடாக தாங்க இருக்கும். பார்த்து பார்த்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் புதுசாக சமைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்தே பண்ணுங்கள். டைம் ஆனாலும் பரவாயில்ல, கையில் சூடெல்லாம் வச்சுக்காதீங்க. நல்லா பாருங்கள், நான் ரவுண்டு பண்ணுறேன். சின்ன வயசில் இந்த ஷேப் கொடுத்தா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சொப்பு சொப்பு ஷேப்னு சொல்லுவோம். ஒரு கிண்ணம் மாதிரி வரும். இவங்க எல்லாரையுமே நல்லா வேலை வாங்கி இதை வந்து செய்ய வச்சிடலாம். இந்த ஷேப் ஆக்சுவலி ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கையில் ஆயில் போட்டு செஞ்சாதாங்க நல்லா வரும். இது வந்து அந்த சொப்பு சாமான் மாதிரி இருக்கும். அதனால் கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே எனக்குமே இந்த ஒரு ஷேப் ரொம்ப பிடிக்கும். ஒரு கிண்ணம் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யலை அப்படின்னா நம்ம வந்து வேற ஒரு ஷேப் சொல்கிறோம் உங்களுக்கு. இந்த ஷேப் வந்துட்டு நான் வேற ஒரு காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணும்போது ஒரு குக்கிங் என்ன ஷேப்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் எடுத்துக்கோங்க. ரவுண்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் எலாங்கேட் பண்ணிக்கோங்க. கார்னர்ஸில் வந்துட்டு ஷார்ப்பாக, இது தமிழ்நாட்டிலையுமே வந்து செய்வாங்க. ஈவன் எங்கள் பெரியம்மா வீட்டிலலாம் கூட நான் சாப்பிட்ருக்கேன். சுத்ரியான்னு சொல்லி செய்வாங்க. இதே மாதிரி காரத்தில் செய்வாங்க. பட் எனக்கு இந்த ஷேப் சொல்லி கொடுத்தது அந்த பையன்தான். இது பாருங்கள், இதுவுமே ஒரு நல்ல ஷேப் வரும். அண்ட் ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால ஈஸியாக வேகும். இந்த ஷேப் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த ஷேப்புமே கிட்ஸ்க்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் சாப்பிட்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருமானு எனக்கு தெரியல. Because நம்ம ரொம்ப தின்னாக போட போகிறோம்ல.
இந்த ஷேப்லலாம் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேர் உட்காந்து பண்ணாலும் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். ஒரு இதெல்லாம் ரொம்ப குட்டி குட்டி பீஸுங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் வயிறுலாம் ரொம்ப அது. இன்னொரு ஷேப் பாருங்கள், ரெண்டு சைடுமே நான் வந்துட்டு அந்த சொப்பு மாதிரி ஆக்குறேன். பட்டன் ஷேப் தெரியுதா? ரெண்டு சைடுமே வந்து அந்த அந்த சொப்பு சாமான் மாதிரி ஆக்குறேன். ஃபஸ்ட்டு பண்ணது கிண்ணம் மாதிரி வரும், இப்போ பண்ணுறது வந்து பட்டன் ஷேப்பில் வரும். இதில் எந்த ஷேப் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். கிட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. அண்ட் மாவு பிணையும் போது நல்லா சுட சுட எடுத்து மாவில் வந்து தண்ணி ஊத் அந்த குழம்பு வந்து ஊற்றுவீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நீங்கள் வந்து மாவு பிணையணும். பட் இதெல்லாம் குட்டி குட்டி குட்டியாக நான் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஈடே வந்துடும், இல்லை பக்ரீத் வந்துடும். அதனால் நான் வந்துட்டு இந்த மாதிரி செய்கிறேன். நல்லா ஒரு பெரிய பால் மாதிரி எடுத்துக்கோங்க. பால்லே நீங்கள் கொழுக்கட்டை செய்கிறீங்கன்னா வராது, ஒரு மாதிரி வீங்கினா போல் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா குட்டி குட்டியாக எடுத்துகிட்டு இலாங்கேட் பண்ணி இந்த மாதிரி பண்ணணும். நான் வந்து இதுதான் பண்ணி வச்சுருக்கேன், ஃபஸ்ட்டே பண்ணி வச்சுட்டேன், சரிங்களா? ஸோ இப்போ நான் அடுக்க மட்டும்தான் செய்கிறேன். நீங்கள் வந்து அந்த குழம்பு ஊற்றாமல் கூட செய்யலாங்க, வெள்ளை கலரில் வரும். இல்லை மிளகாத்தூள் போடாமல் கூட அந்த தண்ணியை ஊற்றலாம், அதுவுமே ஓரளவுக்கு வெள்ளை கலரில் வரும். பட் இந்த கலரில் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். கலரே பாருங்கள், நல்லா மங்களகரமாக இருக்கும். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங்கோட என்ன சொல்கிறது, ஒரு தனித்துவமே இந்த கலர்ஸ் தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இதில் வந்து இதுவுமே ஒரு ட்ரிக் மாதிரி தான். என்னென்னா, முட்டை ஊற்றுவீங்க தெரியுமா, ஒரே இடத்துல ரெண்டு முட்டை ஊற்ற மாட்டிங்கள்ல, அதே போல் ஒரே இடத்துல ரெண்டு கொழுக்கட்டை வந்து போடக்கூடாது. ஸோ நான் வந்து ஒரு பேட்ச் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு போட்டுடுறேன், சரிங்களா? நல்லா கொதிக்கும் போது தான் போடணும். போட்டு முடிச்சுட்டு நான் வந்துட்டு டென் மினிட்ஸ் பிரேக் விட போகிறேன். மூடி வச்சுருவேன். மூடி வச்சுட்டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா, லாஸ்ட்டாக டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா அடுத்த பேட்ச் போடுவேன். இது போடுறதுனால ஒன்று மேலே ஒன்று போகாது, ஓகேவா? இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. மேலே பாருங்கள் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு, ஓரளவுக்கு வெந்துருச்சு, சரிங்களா? இப்போ அடுத்த பேட்ச் எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் அங்கேயே நான் வந்து போடுறேன். ஸோ லைனாக ஃபஸ்ட்டு எப்படி போட்டனோ அதே மாதிரி செகண்ட் பேட்ச் போடுறேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ தெரியுதா? ஃபஸ்ட்டு நம்ம போட போட முங்குச்சு, செகண்ட் நம்ம போட போட கீழே ஒன்று இருக்கிறதுனால மேலேயே இருக்குது. அதனால் நீங்கள் எங்கேயாவது வந்து உள்ளே போய் தொபக்குன்னு விழுற இடம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் பக்கத்தில் இன்னொன்றும் போடலாம். Because அங்கே ஸ்பேஸ் இருக்குன்னு அர்த்தம். நல்லா என்ன சொல்கிறது, வேக விடுங்க. எனக்கு செகண்ட் பேட்ச் வரைக்கும் தான் வந்துச்சு. நான் ஒருத்தருக்கு, ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்த்து ஒருத்தருக்கு ஃபைவ் பீஸ் வரா மாதிரி கணக்கு பண்ணியிருந்தேன், அஞ்சு கொழுக்கட்டை. ஸோ எனக்கு வந்து ரெண்டாவது இதுலேயே வந்து சரியாயிடுச்சு. அண்ட் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக போட்டு வச்சிருந்த குட்டி குட்டி விஷயமும் நான் அதிலே போட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு இதை வந்து மூடி வச்சு குக் பண்ணுறேன். நல்லா இருபது நிமிஷம் குக் பண்ணுறேன். இப்போது நான் வந்துட்டு ஆட்டுக்கால் செஞ்ச குக்கரை வந்து கழுவிருக்கேன். தண்ணி ஊற்றி லைட்டாக கழுவுறது மீன்ஸ் லைட்டாக மிக்ஸ் பண்ணுறது. அதில் வந்து மூணு சைஸ் கொழுக்கட்டை சைஸ் மாவை வந்து போடுறேன். எக்ஸாக்டாக மூணு தான். எக்ஸாக்டாக மூணு சைஸ் மட்டும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கரைக்கிறது ரொம்ப கஷ்டம், ஏன்னு சொல்லிடுறேன். நம்ம சுட சுட சூப் ஊற்றி மாவு பிணைஞ்சிருக்கோம், அதனால் அது வந்து வெந்திருக்கும், ஓரளவுக்கு வெந்துடும். ஏன்னா இது வந்து ஸ்டார்ச் ஸ்டார்ச் வந்து எப்போவுமே வந்து ஹாட் வாட்டர் போட்டதும் சீக்கிரமும் வேகும். இன்னொன்று வந்துட்டு மாவோட உபரி அதிகமாகிற மாதிரி சம்திங் காமிக்கும். இப்போ நான் இதை நல்லா கரைச்சிக்கிட்டேன். கையில் கரைக்க முடியல, ஸோ நான் பீட்டர் வச்சு தான் கரைச்சேன். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை வந்து வேறு லெவலில் வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு சூப்பில் வந்து கொழுக்கட்டை இருக்கிறது தெரியுதா? பட் இந்த கன்சிஸ்டன்சியில் நம்மளால் சாப்பிட முடியாது, because ரொம்ப தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. அண்ட் சூப்பும் வந்து தண்ணியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத வந்து போட போகிறோம். இந்த மாவு கூடி வரத்துக்கு வந்துட்டு ஆப்வியஸாக வந்துட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடும். ஸோ இந்த மாவு வந்து நல்லா கூடும்போது திக்னஸ் நல்லா ஆகும், நல்லா திக்கான ஒரு சூப் மாதிரி வரும். சுட சுட இருக்கும்போது சாப்பிட்டிங்கன்னா சூப் வந்து திக்காக வராது. கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப் நல்லா திக்காயிடும். இப்போ பாருங்கள், நான் சாப்பிட போகிறேன். சூப் எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு பைட் வந்து கொழுக்கட்டை, ஒரு ஸ்பூன் வந்து சூப் அண்டு கொஞ்சம் வந்து ஆட்டுக்கால் எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும். பார்ட் டூ வீடியோவில் ஆக்ரா ஸ்பெஷல் முத்தாஞ்சன் செஞ்சுருந்தேன், இன்றைக்கி அதை போடுறேன்.